ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதி போலந்தின் வாதோவிச்சில் பிறந்த கரோல் யோசேப் ஒய்டீவா என்ற பெயர் கொண்ட திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் யோவான் பவுல் பத்தொன்பது இருபத்தொன்பது இல் எமிலியா என்ற தமது தாயை இழந்தார். தமது ஒரே சகோதரரான மருத்துவர் எட்மண்டை பத்தொன்பது முப்பத்திரண்டு இல் இழந்தார். இராணுவ அதிகாரியான தனது தந்தையை பத்தொன்பது நாற்பத்தொன்று இல் இழந்தார். செருமனிய நாச்சிகளின் ஆக்கிரமிப்பால் போலந்தில் பல்கலைக்கழகம் பத்தொன்பது முப்பத்தொன்பது இல் மூடப்பட்டது. எனவே செருமனிக்கு நாடு கடத்தப்படுவதைத் தவிர்க்கும் நோக்கத்திலும் தனது பிழைப்புக்காகவும் முதலில் சுண்ணாம்புக்கல் அகழ்விடத்திலும் பின்னர் சொல்வாய் நகரில் வேதித் தொழிற்சாலையிலும் வேலை செய்தார். இரண்டாம் உலகப் போருக்குப் பின்னர் கல்வி படிப்பை மீண்டும் தொடர்ந்து பத்தொன்பது நாற்பத்தாறு இல் குருவானார். பத்தொன்பது அறுபத்தி நான்கு இல் கிராக்கோ பேராயராகவும் பத்தொன்பது அறுபத்தேழு இல் கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினாறு இல் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கர்தினால் கரோல் யோசேப் ஒய்தீவா அச்சமயம் இரண்டாம் ஜான் பால் என்ற பெயரைத் தெரிவு செய்தார். ஏப்ரல் இரண்டாயிரத்து ஐந்து இரண்டாம் நாள் காலமானார்.